டாப் ஹீரோவுக்கு ஜோடியாக நடிக்க வந்த வாய்ப்பை நடிகை sai pallavi நிராகரித்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கவர்ச்சி காட்டாம கூட முன்னணி நடிகையா நடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் தான் sai pallavi அவர்கள். இவங்களுடைய டான்ஸுக்கு மிகப்பெரிய ரசிகர் கூட்டமே இருக்கு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. premam படத்தின் மூலியமா சினிமாக்கு என்ட்ராகி இன்னைக்கு தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு நிறைய லாங்குவேஜஸ்ல மூவி நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களோட நடிப்பில் கடைசியா வெளிவந்த படம் தான் amaran. இந்த படத்துல sivakarthikeyan உக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல உருவான இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணவங்க ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் தான். இந்த மாதிரி நிறைய நிறைய வெற்றி படங்களை கொடுத்தவங்க தான் sai pallavi அவர்கள். இந்த படத்துல முகுந்த் வரதராஜனின் மனைவியா நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய கேரக்டரோட பேரு ஹிந்து ரெபேக்கா வர்கீஸ். ரொம்ப யதார்த்தமாகவும் நடிச்சிருக்காங்க. இயக்குனர் யோகி பாபுவை வைத்து மண்டேலா படத்தை இயக்கியதன் மூலம் பிரபலமானவர் மடோன் அஸ்வின். நடிகர் sivakarthikeyan வைத்து மாவீரன் படத்தை இயக்கிய இவர் அடுத்ததாக விக்ரமை வைத்து ஊதிய படம் ஒன்றை இயக்க திட்டமிட்டுள்ளார். இந்த படத்துல ஹீரோயினாக நடிக்க நடிகை sai pallaviயை அணுகியிருக்காங்க. ஆனா இந்த வாய்ப்பை மறுத்து விட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு காரணம் மூத்த நடிகருக்கு ஜோடியாக நடிக்க நடிகை sai pallavi தயங்குறாங்க அப்படின்னு ஒரு தரப்பினர் கூறிட்டு இருந்தாலுமே, மற்றொரு தரப்பினர் இவங்க ரொம்ப சூசியாக தான் சில மூவிஸ் தான் நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியே கூறிட்டு இருக்காங்க. காத்திருந்து பார்க்கலாம் sai pallavi என்ன ஆன்சர் சொல்றாங்க அப்படிங்கிறத. இந்த மாதிரி நிறைய நிறைய அப்டேட்ஸ்க்கு சினி டைம்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நம்ம வீடியோஸை பாருங்க.